Hi, good afternoon. Grocery shopping பண்ணுறதுக்காக வால்மார்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் செக்ஷன்ட்டுன்னு இருக்குது. அங்கே உளுந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக போட்டிருக்காங்க. முழு உளுந்து நாலு எல்பி பேக்கு ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும். அது வந்து ஆறு டாலருக்கு தான் போட்டிருக்காங்க. நார்மலாக பத்து டாலர் இல்லைன்னா ஒம்பது டாலர் இருக்கும். அதனால என்னோட பிஸ்னஸுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஆறு ஏழு பாக்கெட் வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன். இங்கே வால்மார்ட்டில் முழு கடலையை வறுத்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. வெர்கா பிராண்டில் கிடைக்கும். ஒரு பாக்கெட்டு அஞ்சு டாலர் தான். நல்லா ஏர் டைட் பண்ணியிருக்க பேக்கெட்டாக பார்த்து எடுத்துப்பேன். அப்போதான் அந்த கடலை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
canada ல இஞ்சியோட விலை வர வர கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்தியாவில் எப்படி விற்கிறாங்க அப்படின்னு தெரியல. இந்தியாவில் எவ்வளோ விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து கொஞ்சம் இஞ்சி வந்து தேவைப்படுறதுனால ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ மூணு டாலர் அந்த மாதிரி இன்னைக்கு ப்ரைஸ் லிஸ்ட்ல வந்து போட்டிருக்காங்க. வீக்கெண்ட் ஆனாலே வீட்டில் ஒரே போர் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக எங்கேயாவது கிளம்பிடுவோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கடையை வந்து சும்மா சுற்றி பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு வால்மார்ட்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கோம். கிராசரிஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். தமிழுக்கு இந்த மாதிரி முன்னாடி நின்று ரைட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். மகியும் தமிழும் வீட்டுக்கு ஸ்விம்மிங் பூல் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்து வீட்லேயுமே ஸ்விம்மிங் பூல் இருக்காது. இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் வந்து நம்ம வாங்கி வீட்டில் செட் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. விலை தான் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. இயர் ரெண்டில் வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் மகிக்கும் தமிழுக்கும் வந்து சில்ட்ரன்ஸ் சென்சோடைன் பேஸ்ட்டு தான் வாங்குவோம். அது வந்து காஸ்கோல இருக்காது. இங்கே வால்மார்ட்டு வேற கடையில தான் வாங்கணும். இங்கேயும் வந்து ரெண்டு பேக்காக வச்சிருப்பாங்க. அதனால பார்த்துட்டு இருக்கோம். அது போட்டதுலேருந்து பசங்களுக்கு வந்து பல் நல்லா இருக்கு. அதனால ஒரு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். இதுல வந்து ரெண்டு இருக்குது. இதோட விலை பத்து டாலர் இருக்கும். கொஞ்ச நேரம் சுத்திட்டு அதுக்கப்புறம் இங்க ஊஞ்சல் இருக்கு பாருங்க, அதுல கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கோம். எங்க வீட்லயும் இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி வைக்கணும்னு ஆசை, பட் இடம் தான் இல்லை. ஏன்னா டெக்கு போட்டிருக்காங்க, இது எங்க வைக்கிறதுன்னு தெரியல. வேணும்னா சிங்கிளா இருக்கும் பாத்தீங்களா ஊஞ்சல், அது வேணா வாங்கி செட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கிடையாது, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் வாங்கணும். எல்லாத்தையும் எடுத்துட்டு பில் கவுண்டர்ல வந்து பில் போட்டுட்டு இருக்கோம். கடைக்குள்ள வந்தாலே பார்த்தீங்கன்னா நம்ம தேவையானதை தவிர்த்து தேவையில்லாததான் நிறைய எடுப்போம். இன்னைக்கு அப்படிதான் எடுத்திருக்கோம். ஃபுட் பேசிக்கில் காஞ்சி போன எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு பாக்கெட்டு நாலு டாலர் பத்தொம்போது சென்ட். நம்ம ஊராக இருந்தால் தூக்கி தான் போடுவோம். இதை இங்கே வந்து காசாக்குறாங்க. அதுக்கப்புறமா தமிழுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்காக சீமர் அப்படிங்கிற பேக்கரிக்கு வந்து கேக் ஆர்டர் கொடுக்க போகிறோம். இது ஹோம்மேடு பேக்கரி மாதிரி நிறைய இருக்குது. எல்லாம் கொஞ்சம் விலை மட்டும் அதிகமாக இருக்கும். எப்போதுமே கேக்கு காஸ்கோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்குவோம். இந்த தடவை ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி பேக்கரியில் ட்ரை பண்ணலாம் சொல்லி வந்திருக்கோம். ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு ரேட் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தெரியும் எவ்வளோ விலை இருக்குன்ட்டுன்னு.
கார்த்தி வந்து கேக் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வெரைட்டியில் குக்கீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. விலை வந்து ஒரு குக்கியே பார்த்தீங்கன்னா மூணு டாலர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அவங்களே செஞ்சு வச்ச கேக் வந்து பதினேழு டாலர் அந்த மாதிரி இருக்குது. இப்படியுமே வாங்கிக்கலாம். ஆனால் நாங்கள் நினச்ச ஃப்ளேவர் வந்து இல்லாதனால இன்னைக்கு கேக் வந்து ஆர்டர் தான் கொடுத்துருக்கோம். கேக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பிரெட் வெரைட்டிஸ் கூட இங்கே கிடைக்குது. ஸோ அங்கேருந்து நாங்கள் எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். இனி வந்து வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்கணும். நிறைய கிராசரிஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய காய்கறிகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருக்கேன். மஷ்ரூம் வந்து இந்த அளவு கொஞ்சம் சீப்பாக போட்டிருந்தாங்க, அதனால ரெண்டு பாக்கெட்டாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் குக்கும்பர் வாங்கினோம். மில்க் வந்து இங்கேயும் வாங்குவோம், சம்டைம்ஸ் வந்து யூஎஸ்ல இருந்து வாங்கிட்டு வருவாங்க. ஆக்சுவலி கனடாவை விட யூஎஸ்ஏல எக்கும் மில்க்கும் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. இங்கே நாலு லிட்டர் பேக்கு ஏழு டாலருக்கு வாங்குவோம். யூஎஸ்ஏல வந்து மூன்றரை டாலரு என்னமோ தான் சொன்னாங்க. மில்க்கு, எக்கு இந்த மாதிரி பொருள்லாம் யூஎஸ்ஏல இருந்து வாங்கிட்டு வரலாம். ஆனால் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொண்டு வர முடியாது. மளிகை ஜாமான்கள், ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஸ்டோரேஜ் கேபினெட்டில் உள்ளே வச்சு பூட்டி வச்சுடுவோம். அதுவும் வந்து தமிழுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் எட்டாத மாதிரி தான் வைப்போம். ஏன்னா அவன் வந்து அடிக்கடி கைக்கு எட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பான். அதுக்காண்டி தான் பூட்டி வச்சுருவோம் நாங்கள். ஃப்ரெண்ட் வீட்டில இருந்து மணி பிளான்ட் கட்டிங் வாங்கிட்டு வந்து தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். அதுல வேறு நல்லா வந்துருச்சு. அதை வேற ஒரு பாட்டுக்கு மாத்தணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதுக்கு இன்னைக்கு தான் வந்து டைம் கிடைச்சது. ஏன்னா மண் வந்து நம்ம நிலத்துல இருந்தா தோண்ட முடியாது, கடையில தான் வாங்கணும். ஸோ இன்னைக்கு தான் வாங்கணும். அதனால வேற ஒரு பாட்டுல வந்து மாத்திட்டு இருக்கேன். ஒன்று ஒரு பெரிய கட்டிங் மாதிரி வாங்கிட்டு அதை குட்டி குட்டி அந்த கணுவு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் தண்ணியில் போட்டு வச்சிருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வேர் விட்டுருக்கு. நிறைய கட்டிங் இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் ஒன்று மட்டும் எடுத்து ஒரு பாட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து மணி பிளான்ட் சூப்பராக வளரும். நான் ஏற்கனவே கிச்சனில் இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து வீடு ஃபுல்லாக மணி பிளான்ட் வச்சுருந்தேன். பட் ஆனால் நாங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தனால அது கை தங்கலை. இனிமேல் கரெக்டாக எங்ககிட்டயே இருக்கும்னு நினைக்கிறேன். மணி பிளான்ட் பாட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வீட்டில் எங்கே வேணுமாலும் வச்சுக்கலாம்.
The next day.
நாளைக்கு தான் தமிழோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண போகிறோம். அவனோட பர்த்டே நாளை மறுநாள், ஒரு நாள் முன்னாடியே செலிப்ரேட் பண்ண போகிறோம். பார்பிக்யூ போடலான்ட்டு இருக்கோம். அதுக்காண்டி சிக்கன்லாம் வாங்குறதுக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நைட்டே மேரினேட் பண்ணணும். ஸோ வாங்கிட்டு பக்கத்துலேயே அமேசிங் பின் இருந்துச்சு. ஸோ உள்ளே போயிட்டு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது என்னன்னா அமேசான்லேருந்து ரிட்டர்ன் ஆகிற பொருள்லாம் கம்மியான விலைக்கு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு விலை அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. டெய்லியும் ப்ரைஸ் வேரி ஆகும். இருக்கல அதிகம் வந்து ஃப்ரைடே இருபத்தஞ்சி டாலரு, தேர்ஸ்டே வந்து கம்மியானது ஒன்றரை டாலரு. இடையில பார்த்தீங்கன்னா இருபது, பதினஞ்சு, பத்து, ஆறு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே வாங்குற பொருள் பார்த்தீங்கன்னா நோ ரிட்டர்ன், நோ ரீஃபண்டு, எக்ஸ்சேஞ்செலாம் பண்ண மாட்டாங்க, ஃபைனல் சேல் தான். இப்போ கடைக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஸோ கடை பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு. லிக்விடேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் என்னது என்னன்னு தெரியல. நிறைய டாய்ஸ், கன்று, பபுள் கன்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாமே ரிட்டர்ன் ப்ராடக்ட் தான். நம்ம பார்த்தோம்னா நல்ல ஐட்டம்லாம் தேரும். இங்க பாருங்க, அதெல்லாம் ஓப்பனே பண்ணலாம். பசில் பீஸு
கொடுங்க அத.
பதினஞ்சு டாலர் மையே. இது எல்லாமே எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் பொருள் தான். இங்கே பாருங்க, ஹெட்ஃபோன்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. மொபைல் ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க. கீபோர்டு எல்லாம் கூட வச்சுருக்காங்க. வெஜிடபிள் ஸ்லைசர் இருக்குது, நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இது என்ன ஏதோ பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாதி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க.
These one, my dad.
அதை நீ என்ன பண்ண போற? அவங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும். உங்க அப்பாலாம் வாங்க மாட்டார் தாஸ். ஃபோன் கேஸ்லாம் போய் வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம் இருக்குது. டேப்லெட் கேஸ் எல்லாமே இருக்குது.
I want to.
தனித்தனியாக வச்சுருக்காங்க, ஒவ்வொருக்கும் தனித்தனியாக இருக்குது. ட்ரைபேட் இருக்குது, டைமண்ட் பெயிண்டிங் இருக்குப்பா. நான் ஏற்கனவே டாலர் மாலில் ஒன்று வாங்கி செஞ்சிட்டு இருக்கேன். இது எவ்வளோன்னு தெரியல, மூணு இது இருக்குது.
ஒவ்வொரு ரேக்லேயும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி காசு வந்து நம்ம பே பண்ணணும். அங்கே வந்து போட்டிருக்காங்க என்னென்னக்கு எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. மோஸ்ட்லி வந்து பத்து டாலர் இல்லைன்னா பதினஞ்சு டாலர் அந்த மாதிரி இருக்குது.
என்ன வாங்குனீங்க?
இது கேமரா ஃப்ளாஷ், இது Detachable flash.
This is for Crocs. And you got it.
ஒன்று வாங்கியிருக்காங்க.
ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருந்தேன்.
Show me that. Actually, I want to see.
கேமராக்கு வாங்குனீங்களா?
Oh, my, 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 my.
பதினஞ்சு டாலர் அது.
வீட்டுக்கு வந்துட்டு சிக்கன் மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லெக் பீஸாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அதுதான் பார்பிக்யூ போடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஹோல் சிக்கன் வாங்கி அதை வெட்டி போடணும்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் இப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது அதை நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த சிக்கன் ரா ஸ்மெல் வந்து இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ சிக்கனை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லாத்தையுமே மேரினேட் பண்ணி வைக்கணும்.
சிக்கன் லெக்கில் ஸ்கின் எதுவும் எடுக்கலை. என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க ஸ்கின் எடுக்காமல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுன்னு. எனக்கு தெரியல, இதுக்கு முன்னாடிலாம் ஸ்கின் எடுத்து தான் போடுவேன். ஜஸ்ட்டு அதில் எல்லா பீஸ்லையும் கீரல் மட்டும் போட்டுட்டு மேரினேட் பண்ண வேண்டியதுதான். தந்தூரி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேர்டு, உப்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு கலருக்கு வேணும்னா காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான். அதை மேரினேட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். காலையில் சீக்கிரமே கிளம்ப போகிறோம். சிக்கனை சும்மா கொண்டு போக முடியாது, கூலர் பேக்கில் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். கூலருக்கு வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த காலி வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி ரெப்பி ஃப்ரீசரில் வச்சுட்டு அதை கூட எடுத்து போடலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye bye.